பிஸ்பெல்லா பாத் ரெசிபியை குக்கரில் குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இப்போ ட்ரையாக மசாலா அரைச்சிக்கணும். அதுக்கு மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா, கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன், பட்டை, கிராம்பு இதையெல்லாம் ட்ரையாக வரங்க. கொஞ்சம் நேரம் வறுத்ததுக்கப்புறமா அதில் வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் ஒரு 5லேருந்து 6 போல் சேர்த்து வறுத்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு பெருங்காயம் பொடி கொஞ்சம் சேர்த்து ட்ரையாக வதக்குங்க. எல்லாம் வதக்கிட்டு கடைசியில் கசகசா போட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் 2 கப் அரிசிக்கு 1.5 கப் துவரம் பருப்பு எடுத்து அதை கழுவி கொஞ்சமாக அதில் மஞ்சள் தூள், ஆயில், கல்லுப்பு சேர்த்து குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அந்த மசாலாவில் ஆட் பண்ணியிருக்கோம், இதுலேயும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா குயிக்காக வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் முதல்ல கேரட் சேர்த்துக்கிறேன், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன், கூடவே அவரைக்காயும் சேர்த்துக்கிறேன், கூடவே கேப்சிகமும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம குக்கரில் வச்சு இறக்கியிருக்கோம் இல்லைங்களா அரிசி பருப்பு, அதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதில் ஒரு 4 ஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த புளி கரைச்சலையும் இதுலேயே சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், விசில் வச்சு எடுத்தாச்சு, எவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட பிஸ்பெல்லாபாத் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.